திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய அதிகாரம் பேரு தெரிந்து வினையாடல். அதாவது தெரிஞ்சுதான் ஒரு வினையை ஒருத்தங்க கையில் ஒப்படைக்கணும். செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆளுங்களை ரெக்ரூட் பண்ணிட்டோம். அவங்களுக்குரிய வேலையை கொடுக்கறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியதை சொல்கிறார். குறள் எண் ஐநூற்றி பதினொன்றில் நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். அதாவது ஒரு செயலை செய்கிறதுக்கு ஒருத்தங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். அப்போ அவங்க நம்ம என்ன சொல்கிறோமோ அப்படியே கிளிப்பிள்ள மாதிரி அதை ஃபாலோ பண்ணாமல் அந்த செயல் மூலம் என்ன நன்மை இருக்குது, என்ன தீமை இருக்குது, அதை ரெண்டையும் ஆராய்ஞ்சு பார்த்து எது செஞ்சால் நல்லது, கம்பெனிக்கு எது செஞ்சால் லாபம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு செய்யக்கூடிய வேலையாக அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு சொல்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பதவிக்கு ஒரு ஆளை நம்ம எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. அவங்கள எடுத்த உடனே உள்ளே போட்டக்கூடாது. நம்ம என்ன செய்கிறோம், ட்ரைனிங்கில் பேரில் ஒரு ஆறு மாதம் அவங்களைய ஒரு சீனியர் கூட உட்காத்தி வைப்போம். இல்லை தனியாகவே அவங்கள ஹேண்டில் பண்ண விட்டுருவோம். அவங்களா ததக்கு பிறக்கும் தடுமாறி வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் திருவள்ளுவர் என்ன ஐடியா கொடுக்குறாருன்னா, நீங்கள் ஒரு ஒரு சோ சாதாரண சப்ப டிபார்ட்மெண்ட்டாக முதல்ல கொடுக்கணுமா. ஃபார் எக்ஸாம்பிள், ரெக்கார்ட் ரூம் இன்சார்ஜாக கொடுக்குங்க அவங்கள. ஒரு வாரம் அதில் இருக்கிறம்போது இந்த ரெக்கார்ட்ஸை அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எந்த மாதிரி டைம் சேவ் பண்ணுறாங்க, ஓல்டு ரெக்கார்டெல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு கொண்டு போய் தூர போடாமல் அது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டு, அது இது எந்த கண்டிஷனில் இருக்குது, அதெல்லாம் பார்த்து சரி பண்ணி வச்சு, அதே மாதிரி நிறைய மேகசின்ஸ் இருக்கும், வார பத்திரிகைகள் எல்லாம் எல்லாம் ரெக்கார்ட் ரூம் தான் டம்ப் பண்ணுவாங்க. அந்த மேகசின்ஸு நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் அவசியம் இல்லை, அதெல்லாம் விலைக்கு போட்டு அதை காசாக்கி அந்த கம்பெனியோட அக்கௌண்ட்டில் போடுறது. ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஈஸியாக அக்சசபிளாக, அதாவது எம்ப்ளாயீஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுக்குற அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறது. இந்த மாதிரிலாம் பண்ணால் இவங்க நன்மை ஜாஸ்தி பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு இவங்கள அந்த டிபார்ட்மெண்ட்டில் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்கிறார். குறள் எண் ஐநூற்றி பன்னிரெண்டில் வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. வாரி பெருக்கி, அதாவது பொருள் எந்த வாய் வழியாக எந்த வாசல் வழியாக வருமோ அதெல்லாம் விரிய செய்யணுமா, பெருசாக்கணுமா. வளம்படுத்து அதில் நல்ல செல்வங்கள் வர்ற மாதிரி செய்யணும். உற்றவை ஆராய்வான், அதில் ஏதாவது கூட சேர்ந்து வாசத்துக்கு அதை திறந்து வச்சுருந்தா காற்று கூட சேர்ந்து பூச்சியும் வரும் இல்லையா, அது மாதிரி இடையூறுகள் எதுவும் வராமல் அதை காப்பாற்றணுமா. வினை செய்க, அதை ஆராய்ஞ்சு நீக்கவும் செய்யணும். உதாரணத்துக்கு ஒருத்தங்க சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இன்சார்ஜாக இருக்காங்க. அவங்க என்ன செய்யணும், சேல்ஸு எப்படிலாம் இம்ப்ரூவ் ஆகும், இதெல்லாம் நம்ம இப்போ டார்கெட் வச்சு விரட்டுறோம், அவங்கவுங்க செய்யணும்னு சொல்கிறார். எம்ப்ளாயியுடைய வேலையே அதுதான் சொல்கிறார். வளத்தை பெருக்கி கொடுக்கணும் அந்த கம்பெனிக்கு. என்ன செய்யணும், சேல்ஸு எவ்வளோ வருது, அது இன்னும் எவ்வளோ அந்த வாசலை இன்னும் எப்படி நம்ம பெருசாக்க முடியும், ஏரியா எங்கெல்லாம் நம்ம போய் சேல்ஸை நம்மளுடைய சேல்ஸை விருத்தி பண்ண முடியும் அப்படின்னு ஆராயணும். அப்படி ஆராய்ஞ்சு அவன் செய்கிறம்போது அதுக்கு நடுவில் வர இடையூறுகளை அவனே அகற்றணும்.
வள்ளுவர் சொல்கிற செலெக்ஷன் ப்ராசஸில் நம்ம ஆளை செலக்ட் பண்ணோம்னா அவங்க இந்த மாதிரி தான் வேலை பார்ப்பாங்களாம். குறள் எண் ஐநூற்றி பதிமூணில் அன்பு, அறிவு, தேற்றம், அவாயின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. அந்த எம்ப்ளாயிக்கு எந்தெந்த குணங்கள்லாம் இருக்கான்? அன்பு இருக்கான், நிர்வாகத்துக்கு மேலே அன்பு இருக்குது, அறிவு இருக்குது, அந்த நிர்வாகத்தை எப்படி தன்னோட செயலை செய்யணுங்கிற அறிவும் இருக்குது, தேற்றம்ங்கிறது முன்னேற்றம் இருக்குது, அவாயின்மை அதனால வரக்கூடிய பணத்தை பார்த்து அவனுக்கு அதில் ஆசை இல்லையா. இந்த நாளும் இருக்கிறவன் தான் ஒரு நல்ல எம்ப்ளாயின்னு சொல்கிறார். இந்த அவாயின்மைக்கு நம்ம பேங்க் எம்ப்ளாயீஸ் எல்லாரையும் சொல்லலாங்க. கட்டுக்கட்டாக பணம் வரும், ஒருத்தருக்கு கூட அதிலிருந்து ஒரு நோட்டை உருவணும்னு தோணவே தோணாதுங்க. ஒரு ரூபா காசு கூட சிந்தாமல் சிதறாமல் அந்த பேங்க்குள்ளேயும் உழவும், அது வெளியிலையும் போகும். இந்த வினைகள் எல்லாமே செய்வாங்க, எம்ப்ளாயி செய்வாங்கன்னு அவர் முடிக்கலைங்க. தெளிவு தெளிவு அப்படின்னு முடிக்கிறார். அப்படின்னா அந்த நிர்வாகி தேர்ந்தெடுத்ததுக்கு ஆன அடையாளம் இதுதான் சொல்கிறார். ஒரு நல்ல தொழிலாளி இப்படிலாம் தான் இருப்பான், நம்ம அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் தேர்வு பண்ண தொழிலாளி இப்படி தான் இருப்பான், அதுதான் தெளிவுன்னு சொல்கிறார். பாக்கி குறள்களை அடுத்த பதிவில் காணலாம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க அறம்.